Harish Kalyan நடித்த டீசலுங்கிற படத்தை பார்த்தேன். நாம் அந்த படத்தை பற்றி நிறையா பேச வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னா, ஹரிஷ் கல்யாண் ஒரு மிகப்பெரிய சிறந்த நடிகர். எனக்கு தெரிஞ்சு அந்த தம்பியை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டு குறிக்கோள், அதாவது வேண்டு கோரிக்கையாக இருக்குது. அந்த டேரக்டர்கள் வந்து நாம் பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறோம், அவ்வளோ செலவு பண்ணி படம் எடுக்கிறோம், இவனுக்கு வந்து ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறாங்க, ஏதோ சொல்லிட்டு போயிடுறாங்க. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படம் எடுக்கிறோம், சும்மா ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உட்காந்து இந்த படத்தை காலி பண்ணுற மாதிரி இவங்க ஏதோ பேசுகிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் செலவு பண்ணி படம் எடுக்கிறீங்க தான், மிகப்பெரிய செலவில் எடுக்கிற இந்தியன் டூ, கேம் சேஞ்சர் அந்த படங்கள் எல்லாமே வெற்றி பெறலை. கேஜிஎஃப் மாதிரி, காந்தாரா மாதிரி வெற்றி பெற்ற படங்கள்லாம் எப்படி வெற்றி பெற்றதுன்னு ஒரு சின்ன பை பையன்கிட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட, இருபது வயசு பையன்கிட்ட கூப்பிட்டு கேட்டால் கூட விளக்கமாக எடுத்து சொல்லுவான். நான் பேசின ஒரு பையன், அவன் நான் ஒரு வார்த்தை தான் படம் பார்த்தியான்னு கேட்டேன். அவன் வந்து காந்தாராவை பற்றி பத்து நிமிஷம் என்கிட்ட பேசினான். காந்தாரா படத்தை பற்றி அவன் பத்து நிமிஷம் பேசுகிறான். அப்போ அவன் ஏன் அப்படி பேசுகிறான், ஒவ்வொரு சீனையும் செதுக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் பேசுகிறான். அப்போ இதை நாம் புறந்தள்ளிட்டு போக முடியாது. அவனுடைய அந்த விமர்சனத்தை என்னென்னு எப்படி எடுத்துக்கிறது? உங்களுக்கு படம் எடுக்க தெரியுமா தெரியாதா? புது இயக்குனர், மிகப்பெரிய விளம்பரம், மிகப்பெரிய நடிகர்கள்லாம் வைத்து அந்த படத்தை வீணடிச்சிருக்காங்க. இதில் அவர் வெற்றிமாறனுடைய பேக்கு வாய்ஸ் வேறு, வாய்ஸ் ஓவர் வேறு இருக்குது. அதாவது ஒரு வலுவான திரைக்கதை, கதை, இது ரெண்டும் தான் படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றும். நீங்கள் ஏனாதானு படம் எடுத்துகிட்டு அதை வெற்றி படமாக ஆக்கிட்டோம் அப்படின்னு போட்டியில் கொண்டாந்து விடக்கூடாது. அது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ தூரம் என்ன பண்ணாலும் சரி, படம் வெற்றி பெறணும். அப்போ தான் உங்களுக்கும் வாழ்க்கை, அந்த படம் எடுத்த ப்ரொடியூசர், படத்தை செலவு பண்ணி எடுத்த ப்ரொடியூசருக்கும் அதுதான் வாழ்க்கை. ஏன் நடிகராக அவரை வந்து மெருகேற்றி கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதும் ஒரு இயக்குனர் தான். அந்த ஒரு நடிகரை வந்து உருவாக்குறது இயக்குனர் தான். அந்த நடிகருக்கு அப்போ இயக்குனருக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்படித்தான் வந்து நான் பார்க்குறேன். உதாரணமாக உதாரணமாக ரஜினிகாந்த் வளர்த்ததில் இயக்குனர் எஸ்பி முத்துராமன், ராஜசேகர், டைரக்டர் ராஜசேகருக்கும் பங்கு உண்டு. எப்படின்னா, எனக்கு ஞாபகம் வருது மாவீரன் ஒரு படம். அந்த படத்தை வந்து அந்த படத்தில் ரஜினி அடிக்கடி நாயிட்ட பேசிகிட்டு இருப்பார். அந்த காட்சிகள்லாம் வந்து அந்த நம்ம ரஜினிகாந்துக்காகவே உருவாக்கப்பட்ட காட்சி. இது வேற யாரும் நடித்தா அந்த இது செல்லுபடியாகாது, அதை பார்க்க மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காட்சியை ரஜினிகாந்த் நடித்தது, ரஜினிகாந்த் கேரக்டர் இப்படி தான் உருவாக்கணும்னு அந்த இயக்குனர் முடிவு பண்ணி தான், இது ஹிந்தி ரீமேக் தான். ஆனால் அந்த படத்தை வந்து தமிழில் எடுக்கும்போது ராஜசேகர் அவர்கள் முதல் படத்திலேயே அந்த முதல் படமான இவரை இவரை இயக்குன முதல் படமாக ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார். அந்த படத்துலையும் அவருக்கான பாம்பு பார்த்துட்டு ரஜினிகாந்த் அந்த நடுங்கிறது, புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது, அப்படி ஒவ்வொரு படத்துலையுமே ரஜினிகாந்துக்காக அந்த இயக்குனர் ராஜசேகரும் சரி, அதே மாதிரி எஸ்பி முத்துராமனும் சரி, அதற்காக தனியான காட்சி அமைப்புகளே உருவாக்குவாங்க. அது அது வேற மாதிரி மென்டல் தனமாக ஏதோ அப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் வந்து விமர்சனம் வந்திருக்கு. ஆனால் அதை தாண்டி அதுதான் ரஜினிகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. அந்த மாதிரி காட்சி அமைப்புகள் தான். அதை வந்து இப்போ உள்ள இயக்குநர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு நடிகரை நாம தான் உருவாக்குறோம். ஒவ்வொரு கதையுமே ஒவ்வொரு சாட்டுமே வந்து அவருக்கு எப்படி நடிக்க நடிக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்குறதே இயக்குனர் தான். அப்படித்தான் ஒரு நடிகரை உருவாக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்சால் தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து சினிமாவை அணுவணுவாக ரசிச்சிருந்தா தான் அந்த விஷயத்தை செய்ய முடியும். இப்படித்தான் பார்க்குறேன். இந்த படம் பார்த்துட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு இந்த படத்தில் படத்தில் ஒன்றுமே இல்லை. இதை நான் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்படி ஒரு செலவு, மிகப்பெரிய செலவு. இந்த பைசன் ஒரு படம் வந்திருக்கு, டூடுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் கிடையாது, இவ்வளோ பெரிய செலவு கிடையாது. ஆனால் இந்த டீசலுங்கிற படத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் படம் வெற்றி படமாக இல்லை, தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் ஏதோ சாதாரணமாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் ஒரு பத்து பேர் இருபது பேரை கூப்பிட்டு படம் காமிச்சிங்கன்னா போதும், இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு அவனே சொல்லிடுவான். இது பெரிய இயக்குனருக்கும் பொருந்தும், சங்கர் மாதிரி ஆள்களுக்கும் பொருந்தும், சாதாரண ஆள்களுக்கும் பொருந்தும். அஜய் ஞானமுத்து மூன்று வருஷம் கோப்ராவை எடுக்கும்போதும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே பொருந்தும். சுசி கணேசன் அவர்கள் வந்து கந்தசாமின்னு ஒரு படத்தை எடுத்துட்டு நான் அடுத்து ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குவேன், ரெண்டு கோடி ரூபா சம்பளம் வாங்குவேன்னு சொன்னதாக சொல்லி எனக்கு ஞாபகம். ஆனால் அது நடக்கவே இல்லை. இப்படித்தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் சரியான நகர்வு செஞ்சிருந்தீங்கன்னா, அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் சரியான நகர்வு செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த சினிமா பயணம் சரியாக இருக்கும். இல்லைனா உங்களுடைய பயணம் யாருமே அடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. இது வந்து சினிமாவில் நடக்கிற உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சு செயல்படுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும், வேறு யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அது வந்து டீசல் இயக்குனருக்கும் பொருந்தும்னு நான் நம்புகிறேன். வெற்றி பெறுற படமாக எடுக்க முயற்சி பண்ண முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுங்க. நன்றி.